மனம் மாற்றத்திற்காக கடவுளின் எச்சரிக்கை. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல். நாம் கடவுளின் பக்கமா அல்லது சாத்தானின் பக்கமா? இதை கடவுள் பரிசோதித்து அறியப் போகிறார். அதற்காக மனிதகுலம் முழுவதின் மேலும் சில துன்பங்களை கடவுள் அனுப்பப் போகிறார். அவற்றில் ஒன்று புண். மிகச்சிறிய குழந்தைகளும் நோயாளிகளும் தேவையில் இருக்கும் கடவுளின் பிள்ளைகளுக்கு உதவி செய்பவர்களும் ஏழைகளுக்கு உணவளிப்பவர்களும் பரிசுத்த மாணவர்களும் இந்த வேதனையை அனுபவிக்க மாட்டார்கள். இவர்களை தவிர ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பாவங்களின் விளைவுகளை புண் வடிவத்தில் பெற்றுக்கொள்ளப் போகிறான். மிக விரைவில் கடவுள் அனுப்ப போகிற இரக்கத்தின் தண்டனையான இந்த புண் மனிதர்களின் உடல்களில் சிரங்காக தொடங்கி புண்ணாக மாறும். கொடூரமான பாவங்களை செய்பவர்கள் பெரிதும் துன்பப்படுவார்கள். பலர் தங்கள் தோல் உரிவதை உணர்வார்கள். அவர்களின் உடல்கள் சிதைந்து பிணங்களைப் போல வாசனை வீசும். துர்நாற்றம் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். லூசிபரின் தீமை கூடுதலாக பரவி உலகத்தை அழிப்பதை தடுக்க இயேசு இந்த துன்பத்தை அனுப்பப் போகிறார். சாத்தானை பின்பற்றுபவர்களும் மனம் திரும்ப தயாராக இல்லாதவர்களும் இந்த வேதனையை முதலில் அனுபவிப்பார்கள். அதன் பின் இந்த நோய் பரவும். இந்த நோய்க்கு மனிதனால் மருந்து கண்டுபிடிக்க முடியாது. கடவுளை தேர்ந்து கொள்பவர்கள் இந்த வேதனையின் நிமித்தம் தங்களை தாழ்த்தி பொல்லாத வழிகளை விட்டு திரும்புவார்கள். விரைவில் குணமடைவார்கள். சாத்தானை தேர்ந்து கொள்பவர்கள் கடவுளை சபிப்பார்கள். தங்கள் வாழ்க்கையை தாங்களே முடித்துக் கொள்வார்கள். நாம் யாரை தேர்ந்து கொள்ளப் போகிறோம்? தேர்ந்தெடுக்கும் சுதந்திரத்தை மனுக்குலத்திற்கு கடவுள் தருகிறார். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். ஆன்மீக தேடல், உங்கள் ஜான் பிரிட்டோ. நன்றி.